ஜன்ம கர்ம சமே திவ்யம் ஏதவ்யோ தீர்த்தத்வதா தத்வா தேகம் புனர்ஜன்ம மோக்ஷத்வாமி. நாடி சமூக வலை ஊடகத்தினுடைய அன்பு நேயர்களுக்கும் இலங்கை மட்டுமல்லாது உலகெங்கும் வாழுகின்ற எல்லா மனித உயிரினங்களிலும் பன்னிரண்டு ராசிகள், நவ கிரகங்கள், நவநாயகர்கள், ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்ற வாக்குக்கு ஏற்ப எங்களுடைய ராசி சக்கரத்திலே பிறந்திருக்கின்ற கந்தர்வனுடைய பெயரை கொண்ட விசுவாவசு வருடம் எப்படியான நன்மைகள் தீமைகளை தரப்போகின்றது என்று பார்ப்போம். முதலாவதாக மேடராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற இந்த வருடம் சில மன கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. முற்பாதியிலே சில தீமைகள் நடைபெற்றாலும் தெய்வ வழிபாடு உங்களை சிறக்கச் செய்ய இரண்டாம் பாதி பிறந்திருக்கின்ற இந்த வருடம் இரண்டாம் பாதி மாணவ செல்வர்களுக்கு கல்வியிலே நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடும். இல்லத்தரசிகளுக்கு விரய செலவுகள் ஏற்பட்டாலும் பிற்பகுதியிலே சுப செலவுகளும் சுபஸ்தானமான சுபகாரியங்களுக்கு உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுவீர்கள். பெரியோர்களிடம் சற்று கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது மேடராசி அன்பர்களே. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களையும் கொண்ட அன்பர்கள், சூரியன் உங்களுடைய ராசியிலே உச்சமாக இருக்கின்றார். முன் கோபத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்க ஜெயந்தி நகர் சிவசுப்பிரமணிய சுவாமியை பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். ரிஷபராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் ரிஷபராசி கார்த்திகை, ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு பல நன்மைகள் செய்ய காத்திருக்கின்றது இந்த பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம். கிரகங்கள் எல்லாம் நன்மை தர தயாராக இருக்கின்றது. தடைபட்டு கிடந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கைமேல் வந்து சேரும். திருமண பலன்களை, திருமண பந்தத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கன்னிகள் காளைகளுக்கு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்கும். வெளிநாட்டு பயணங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் எல்லாம் வந்து சேரும். இருந்தாலும் கொடுக்கல் வாங்கலிலே சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நண்பர்களை நம்பி இறங்குவதை தவிர்த்துக் கொள்வது ரிஷபராசி அன்பர்களே. இந்த வருடம் சற்று அவதானமாக இருந்து செயல்படுங்கள். உலகெங்கும் வாழுகின்ற எல்லா மிதுன ராசி அன்பர்களே, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரத்தை உள்ளடக்கிய மிதுன ராசி அன்பர்கள் பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் மிகவும் அவதானமாக செயல்பட வேண்டிய ஒரு வருடமாகும். தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விடயத்திலும் கையெழுத்து இடுவதற்கு முன்பாக ஒன்றுக்கு இரண்டு முறை வாசித்து பார்த்து செயல்படுங்கள். முக்கியமாக வியாபாரிகள் கடன் வியாபாரத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலிலே சில சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மாணவ செல்வர்கள் கல்வி மந்தமாகும். இருப்பினும் ஆசிரிய பெருந்தகைகளின் பாராட்டுகளை பெற்றுக்கொள்வீர்கள் இந்த வருடம். முற்பாதியிலே உங்களுடைய ராசி சக்கரத்திலே சுழலுகின்ற கிரகங்கள் எல்லாம் நன்மை தந்தாலும் பிற்பாதியிலே தெய்வ வழிபாடு உங்களை சிறக்கச் செய்யும். தலைக்கு வருகின்ற பல பிரச்சனைகள் தலைப்பாகையோடு செல்லும். புனர்பூசம், பூசம், ஆயிலியம் நட்சத்திரத்தை கொண்ட கடகராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் நாங்களும் ஜெயித்து காட்டுவோம் என்கின்ற மனோநிலையோடு கடந்த இரண்டரை வருடமாக என்னடா இது வாழ்க்கை, போராட்டத்துக்கு மத்தியிலே நான் போராடி கொண்டிருக்கின்றேனே என்கின்ற மனோநிலையிலே மாறி எல்லா விதத்திலும் எல்லா காரியங்களிலும் நாங்கள் ஜெயமடைவோம் என்ற பிரார்த்தனையோடு கடகராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் எல்லா நன்மைகளையும் தருவதற்கு காத்திருக்கின்றது. இல்லத்தரசிகளே, சுப செலவிலே இந்த வருடம் உங்களை நீங்கள் லகித்துக் கொள்வீர்கள். கணவரிடம் இருந்து பொருள்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். எல்லா விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கப்பெறும். மாணவ செல்வர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம், பரீட்சையிலே நல்ல பெறுபவர்களை பெறுவீர்கள். அரசாங்க பணியிலே இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளால் பாராட்டுகளையும் பெற்று இந்த வருடம் எல்லா விதமான நன்மைகளையும் கிடைக்கும். மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தை தன்னகத்தே கொண்ட சிம்ம ராசி, முன்கோபம் தான் உங்களுக்கு சத்ரு. ஆனாலும் தொட்ட காரியங்களை எல்லாம் ஜெயமாக்குவேன் என்று மனதாலும் உடலாலும் போராடக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் உங்களுக்கு சிறிய சிறிய தோல்விகளை தர காத்திருக்கின்றது. இருந்தாலும் தெய்வ வழிபாடு, கடவுளை நான் வணங்கி என்னை நான் வெற்றி கொள்வேன் என்று போராட்டத்துக்கு மத்தியில் இருக்கின்ற சிம்மராசி அன்பர்களே, பண விரயம் இந்த வருடம் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது வீண் வசை சொற்கள், வீண் பழி சொற்களை கேட்க வேண்டிய காலகட்டத்திலே நீங்கள் இருக்கின்றீர்கள். இருந்தாலும் தெய்வங்கள் எல்லாம் உங்களுக்கு தான தர்மம் மூலம், தெய்வ வழிபாட்டின் மூலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எல்லா நன்மைகளும் தர காத்திருக்கின்ற இந்த வேளையில் கையெழுத்துகள் இடும் பொழுதும் கொடுக்கல் வாங்கலிலும் மிக அவதானமாக செயல்படுங்கள். வார்த்தை பிரயோகங்கள், வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு அதை நிறைவேற்ற தடுமாறுவீர்கள். தொழில் சற்று மந்தமாக இருந்தாலும் எல்லாம் வல்ல ஜெயந்தி நகர் சிவசுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளாசி என்றென்றும் உங்களை கைமேல் பலன் வந்து கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உத்தரம், அத்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்களையும் தன்னகத்தே கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, பொறுமையின் சிகரம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்கின்ற தனியான ஒரு இயல்பு பொறுமையின் சிகரம். உங்களுடைய கோபம் எப்பொழுது வெளிப்படும் என்பது உங்களுக்கு மட்டுமே தெரியும். அன்பு கன்னிராசி நேயர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் எல்லா விதமான நன்மைகளையும் தர காத்திருக்கின்றது. வெளிநாட்டுக்கு செல்ல ஆசைப்படுகிறவர்களுக்கு வெளிநாட்டு பயன்கள் வீட்டு வாசலிலே வான் ஊர்தி வந்து உங்களை அழைத்து செல்லுகின்ற அளவுக்கு எல்லா நன்மைகளையும் கிடைக்க இந்த விசுவாவசு வருடம் தயாராக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது தந்தை வழி உறவுகளால் பல நன்மைகள் கிடைக்கும். வெளி தேசத்திலே இருக்கின்ற நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பார்கள். சுய தொழில் செய்ய விரும்பினால் அதற்கான பல முயற்சிகளில் நீங்கள் செயல்படுவீர்கள், ஈடுபடுவீர்கள், அதில் வெற்றியும் காண்பீர்கள். சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரம் தன்னகத்தே கொண்ட துளாராசி அன்பர்களே, சமனாக சமநிலையாகவே நான் இருப்பேன், யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன் என்ற மனோநிலை கொண்ட துளாராசி அன்பு நேயர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் முற்பாதியிலே நன்மைகள் தந்தாலும் பிற்பாதியிலே விரய செலவுகள் சற்று அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகளுடைய கல்வி செலவு அதிகரித்தாலும் அந்த கல்வியிலே நீங்கள் செய்கின்ற செலவினுடைய பிரதிபலன் உங்கள் கைமேல் வந்து சேரும். இருப்பினும் தேக ஆரோக்கியம் சற்று அவதானமாக இருப்பது துளாராசி அன்பு நேயர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரும். விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்தை கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த சில மாதங்களாக சில ஏற்றங்கள், பல தோல்விகளை சந்தித்து இருப்பீர்கள். இருப்பினும் நாங்கள் நிதானமாகவே இருந்து எங்களுடைய எல்லா காரியங்களிலும் எல்லா செயல்பாட்டிலும் வெற்றிகளை காண்போம் என்ற மனோநிலை கொண்ட விருச்சிக ராசி அன்பு நேயர்களுக்கு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் குலதெய்வத்தினுடைய அருளாசி இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது கைமேல் இருக்கின்ற பலன்கள் எல்லாம் கைமேல் வந்து சேரும். விடுபட்டு கிடக்கின்ற நற்காரியங்கள் எல்லாம் எந்த விதமான தடையுமின்றி நிறைவேறும். முக்கியமாக வியாபாரிகள், உத்தியோகத்திலே இருப்பவர்களுக்கு பிறந்திருக்கின்ற இந்த விசுவாவசு வருடம் நன்மைகள் தரக்கூடிய ஒரு வருடமாக அமைகின்றது. கொடுக்கல் வாங்கலிலே இருந்த சிக்கல், வழக்கு பிணைகளிலே இருந்த சிக்கல் எல்லாம் நீங்கி உங்களுடைய வியாபாரத்தை புதியதோர் கட்டத்துக்கு எடுத்துச் செல்லக்கூடியது. அல்லது கிரகத்திலே இருக்கின்ற நற்செய்திகள், நல்ல விடயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த வருடம் உங்கள் மன நிறைவோடு நிறைவேற்றிக் கொள்ளுவீர்கள். மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்தராட நட்சத்திரத்தை தன்னகத்தே கொண்ட தனுராசி அன்பர்களே, கடந்த சில வருடங்களாக போராட்டம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்துவிட்டது. விடிவு எப்பொழுது கிடைக்கும் என்ற ஏக்கத்துடனும் விடிவு எப்பொழுது கிடைக்கும் என்ற மன புழுகாங்கிதத்தோடும் இருந்த அன்பர்களுக்கு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் முற்பாதியிலே தேக ஆரோக்கியத்திலே சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். வாகன விபத்துகள், சிறு சிறு விபத்துகள், சில உட ஆரோக்கியங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது. இருப்பினும் பிற்பகுதி எல்லா விதமான நன்மைகளும், அப்பாடா இப்பொழுதுதான் நான் என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அடைகின்றேன் என்ற மன நிறைவோடு பிற்பகுதியிலே எல்லா விதமான சௌபாகியங்களும் கிடைக்கும். அது மட்டுமல்லாது திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற கன்னிகள் காளைகளுக்கு திருமணம் நடைபெறும். வெளிநாட்டு சென்று வேலை வாய்ப்புகள் தேட இருக்கின்ற அன்பர்களுக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்தவர்களுக்கு பலவிதமான சந்தோஷ முடிவுகள் மட்டுமல்லாது பல முன்னேற்றங்கள் கிடைக்கும். உலகெங்கும் வாழுகின்ற மகர ராசி அன்பர்களே, ராசி சக்கரத்திலே எல்லா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து கொடுக்கின்ற தெய்வம் கூரையை பீத்து கொண்டு கொடுப்பார் என்பது என்ற வாக்கு உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விசுவாவசு வருடமாக அமைகின்றது. இருந்தாலும் தாய்வழி தாய் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். விரய செலவுகளாக வைத்திய செலவுகள் இந்த வருடம் அதிகரிக்க சற்று வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் பல நன்மைகள், வீடுகள் இல்லங்கள் கட்ட ஆசைப்படுபவர்களுக்கு நிலம் வேண்டி வீடு மனை வாசல்கள் வேண்டக்கூடிய பலன் உண்டு. அது மட்டுமல்லாது எல்லா விதமான சௌபாகியங்களுக்கும் இந்த வருடம் பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் நீங்கள் வித்திட்டு அந்த காரியங்களில் எல்லாம் வெற்றி காண்பேன். தடைபட்டு கிடந்த பல நன்மை விடயங்கள் எல்லாம் இனி வருகின்ற காலம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இருப்பினும் தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர கும்பராசி அன்பர்களே, என்னடா இது, எந்த காரியமும் தொடுவது எல்லாம் பிழைத்து கொண்டு இருக்கின்றதே, சான் ஏற முளம் சறுக்குகின்றேனே என்கின்ற மனக்கவலையோடு இருக்கின்ற கும்பராசி அன்பர்களே, பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் முற்பாதியிலே உங்களுக்கு தொடர்ந்தும் அதே கஷ்டத்தை கொடுக்கின்றாரே என்கின்ற மனக்கவலை இருந்தாலும் ராசியிலே சஞ்சரிக்கின்ற கிரகங்கள் எல்லாம் நவகிரகங்களை வழிபட்டு தலைக்கு வருகின்ற பல சோதனைகள் தலைப்பாகையோடு செல்லும் என்ற நம்பிக்கையோடு இயங்குகின்ற கும்பராசி அன்பு நேயர்களுக்கு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம், இந்த வருடம் சில தடைகள் ஏற்படும். முக்கிய முடிவுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. வாக்குறுதிகளை வழங்குவதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். சில அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் பூர்வீக சொத்துக்களால் சில வில்லங்கங்களும் வழக்குகள் வம்புகள் வர வாய்ப்புகள் உள்ளது. எண்ணன்றி கொண்டார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு என்ற வார்த்தையை என்றென்றும் தாரகமாக மந்திரமாக உச்சரித்து கொண்டு, இல்லை நான் அந்த நன்றி மறக்க மாட்டேன் என்று செயல்படுகின்ற பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தை தங்களுக்குள்ளே வைத்திருக்கின்ற மீனராசி அன்பர்களே, சோதனைகளை சாதனை ஆக்குவோம் என்கின்ற மன தைரியத்தோடும் உடல் தைரியத்தோடும் செயல்பட்டாலும் பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் பல சோதனைகளை தந்தாலும், இல்லை என்னுடைய மனதிலே இருக்கின்ற தெய்வம், என்னுடைய இஷ்ட தெய்வம், நான் பிரார்த்தனை செய்து கொண்டு எந்த விதமான சோதனைகள் வந்தாலும் அதை நான் வெற்றி காண்பேன், மனதைரியத்துடன் ஏற்றுக்கொள்வேன் என்ற மனோநிலையினோடு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் சற்று கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வருடமாக அமைகின்றது. தந்தை வழி உறவுகளால் சில மனவிரோதங்களும் முன்விரோதங்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுடைய அருகிலே இருப்பவர் உங்களுக்கு நன்மை செய்கின்றாரா தீமை செய்கின்றாரா என்கின்ற மன பயத்துடனேயே நீங்கள் பிறந்திருக்கின்ற இந்த வருடத்தில் ஆரம்பிப்பீர்கள். அது மட்டுமல்லாது யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை கண்டுபிடிப்பதற்கு நீங்கள் சிரமப்படுவீர்கள். அது மட்டுமல்லாது சுய தொழிலிலே இருப்பவர்கள் வியாபாரம் சற்று மந்தமாகும். கல்வி மாணவ செல்வர்கள் உங்களுடைய படிப்பினுடைய வேகம் சற்று குறையும். இல்லத்தரசிகள் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்ச சலாகயா சக்ஷுரு மீலினம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு என்பவர் எங்களுடைய அறியாமையை அகற்றி ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் எங்களுக்கு புகுத்தி நல்வழிப்படுத்துகின்ற அந்த குருவுக்கு நாங்கள் தினமும் வணக்கத்தை செலுத்தித்துக் கொண்டு பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் இலங்கை திருநாட்டுக்கு இந்த வருடம் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சிறு கைத்தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமும், விவசாயத்திலே இருப்பவர்களுக்கு காலநிலையினுடைய உதவி பெரும் உதவி இந்த வருடம் கிடைக்கக்கூடிய நல்ல பலாபலன்களாக உள்ளது. மழை மற்றும் சூரிய பகவானுடைய அருளாசி இலங்கை திருநாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த வருடம் நல்லதொரு முன்னேற்றமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது அரசியல் துறையிலே இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான ஒரு வருடமாக அமைகின்றது. கந்தர்வனுடைய அருளாசி கிடைக்கின்ற வருடமாவதால் மங்களகரமான நிகழ்வுகள், திருமண வைபவம், குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு நல்ல குழந்தை செல்வம், மாணவர்களுக்கு அவர்களுடைய ராசியினுடைய கோச்சார மகாதிசை பலன்கள் தவிர்ந்து நல்ல முன்னேற்றமும் புதுவிதமான கல்வி யுக்திகள் ஆரம்பிக்கக்கூடிய பலாபலன்களையும் கொடுக்கும் பிறந்திருக்கின்ற விசுவாவசு வருடம் எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் என்றென்றும் ஜெயந்தி நகர் வாழ் சிவசுப்பிரமணிய சுவாமியினுடைய அருளாசி கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம்.